குப்பை மூட்டை பாருங்க.
ஒண்ணும் இல்லை சார், நாலு தடவை பேனர் வச்சாங்க சார்.
பஞ்சாயத்து ஒரு ஆள் போட்டு, பஞ்சாயத்து ஒரு ஆளே போட்டு.
சார், நகராட்சி.
இது எல்லாம் நகராட்சி
நாங்க பாருங்க, எங்க எடுங்க, ஏங்க எங்களை எடுக்கிறீங்க? எங்க எடுங்க, அங்க எடுங்க, அதை பாருங்க எவ்வளவு குப்பை இருக்குது.
எவ்வளவு குப்பை பாருங்க.
அப்ப நாங்களாம்
தாண்டி போறது யாரும் எவ்வளவு தலைவரே நம்பருங்க, எவ்வளவு இதை கொடுத்துன்னு வரோம். கலெக்டர் கொடுத்தோம், எல்லாமே கொடுத்துன்னு சார்.
நாங்க அடிக்கடி ஜேசிபி வச்சு சுத்தம் பண்றோம் சார் இதை.
கொடுக்காம இப்படி சார் எங்களுக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி சார்.
எங்களை என்ன கேக்குறாங்க? நீ கையெழுத்து போட்டீங்களா, காசு வாங்கி கையெழுத்து போடலன்னு கேக்குறாங்க.
சார் நீங்க ஒரு அதிகாரி இருக்கீங்க. ஆமா சார். சார் வெட்டவான நிச்சயம் இல்லை சார். நாங்க வந்து நான் சொன்னா கும்பலா போயிட்டு உட்காந்து எல்லாருக்கிட்டையும் தெளிவா பேசி அவங்க கொடுத்த உத்தரவாதம் என்ன, இப்ப நீங்க சொல்ற உத்தரவாதம் நூறு பர்சன்ட் இருநூறு பர்சன்ட் கொடுத்தாங்க. உங்களை மீறி எந்த திட்டமும் இந்த இடத்த வராது, அதுக்கு நாங்க உத்தரவாதம் நீங்க சொல்றதை விட இன்னும் கற்பூரம் வச்சு கூட சத்தியம் பண்ண சொன்னாங்க சார்.
அவங்களும் செய்வாங்க தான் சார். நான்
ஐயா சொல்லுங்க ஐயா. மூலமா அவங்க கலெக்டர் அவர் வந்து
சொல்லுங்க.
சார் கலெக்டர் வந்து இந்த பிளான் தேவை சார், இந்த பிளான் எங்களுக்கு தேவை சார்.
நகராட்சி
அதுக்குண்டான கோரிக்கை கலெக்டர் முன்னாடி இருக்கிறதே திரும்ப சார். எங்களுக்கு
எந்த நடவடிக்கை இல்லை கலெக்டர்.
எனக்கு தெரிஞ்சு சார் இந்த கழிவு நீரே நகராட்சி தனியா தான் உள்ள வருது.
நாங்களும் கொண்டா போட்டு மடக்கி மடக்கி விட்டு நேரம்.
ஓகே பாப், அப்படிதான் உக்காந்தாதான் சரி.